ஓம் நமச்சிவாயா, சிவாய நம, வாய நம, சிவாய நம, சிவாய நம என்று சொல்லி மீண்டும் ஆரம்பிக்கிறோம். இந்த எழுபத்தி ஒன்றாவது குரு பாரம்பரியத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். எம்மிடம் சீடர்களாக இருந்த ஏழு பேர்களுக்கும் எம்முள் இருந்து எம்மூலமாக மந்திரங்களை வழங்கியது இறைவன் தான், நான் அல்ல. இப்போ நாமெல்லாம் சில பேர் வந்த நான் தான் சொன்னேன், நாம சொல்லலை, இறைவன் தான் வழங்கினான். அவன் பிறப்பும் இறப்பும் இல்லாத பெருமையை உடையவன். சூரியனின் ஒளி தோன்றுவதற்கு முன்பிருந்து எப்போதும் மாபெரும் ஒளியாக இருப்பவன் அவன்தான். ஆக சூரியன் வரத்துக்கு முன்னாடி இருக்கிறதே அவன்தான். அவனுடைய பெருமைகளை அவன் அருளின்றி யாரிடமிருந்தும் தெரிந்து கொள்ள முடியாது. அவனுடைய பெருமைகளை அவன் அருள் இல்லாமல் யாரும் பெற முடியாது. ஆகவே நாம் இறைவன் அருள் பெற்ற குருநாதர்களின் மூலம் இறை தன்மைகளையும் அவனை அடையும் வழிகளையும் தெரிந்து கொண்டு அவன் அருள் பெற்று அவனை அடையலாம் என்று சொல்கிறார். மொழிந்தது மூவர்க்கும் நால்வர்க்கும் ஈசன் ஒழிந்த பெருமை இறப்பும் பிறப்பும் செழுஞ்சுடர் முன்னொலியாகிய தேவன் கழிந்த பெருமையை காட்டகில்லானே என்று சொல்கிறார். அடுத்து எழுபத்தி ரெண்டாவது பாடலில் ஏழு கடல்களும் பொங்கி எழுந்து ஏழு மேகங்களும் மும்மாரி மழையை பொழிந்து எட்டு திசைகளும் நீரால் நிரம்பினாலும் நீரினாலே ஊழிக்காலம் பேரழி வந்தாலும் சரி, பிறப்புக்கு உயர்வை தருகின்ற தன்னுடைய நியமங்களை நல்ல அறங்களையெல்லாம் செய்து கொண்டே இருங்கள் என்று சொன்னார். அனைத்தையும் பாதுகாத்து அருள்பவன் சிவப்பான தன்னுடைய பவளம் போன்ற மேனியை உடையவன், குளிர் கொண்ட மேகம் போன்ற தன்மையை உடைய விரிந்த சடையை உடையவனுமான இறைவன் தன் திருவடியை பணிந்து தொழுத நான்கு சனகாதி முனிவர்களுக்கும் சனகர், சனந்தனர், சனாதனர், சனற்குமார் இவர்கள் நான்கு பேருக்கும் சிவபெருமான் தான் அருளினார் என்று சொல்லுகிறார் நம்முடைய சுவாமிகள். அடுத்ததாக சொல்கிற போது, குருநாதராக வந்த இறைவனின் இணையில்லாத திருவடிகளை என் தலைமையில் வைத்துக்கொண்டு அவர் அருளிய அனைத்தையும் எனது புத்திக்குள் புகுந்து நிற்கும்படி நினைவிலே நிறுத்தி கொண்டேன். சூரியன் மறைவிலே தோன்றும் இளம்பிறை சந்திரனை தனது திருமுடியில் அணிந்து கொண்டிருக்கும் அரண் என்று அழைக்கப்படுகின்ற அந்த இறைவனின் பெருமைகளை போற்றி அவன் திருவடிகளையெல்லாம் தியானித்துக் கொண்டு நாள்தோறும் அவன் அருளிய ஆகமங்களை நான் சொல்லுகின்றேன் என்று ஆக சிவபெருமானை தலையிலே மேற்கொண்டு அவனுடைய பெருமைகளை எல்லாம் போற்றித்தான் நான் நாள்தோறும் இந்த ஆகமங்களை சொல்லிக் கொண்டிருந்து குருமட வரலாறு வந்ததை சொல்லுகிறார். திருமூலர் வரலாறு. நந்தியினையடி நான் தலை மேற்கொண்டு புந்தியின் உள்ளே புக பெய்து போற்றி செய்து அந்தி மதி பூனை அரணடி நாள்தோறும் சிந்தை செய்து ஆகமம் செப்பலுற்றேனே.